அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லன்னா யாரும் இல்லடா. அட, இந்த நேரத்துல யார் ஃபோன் பண்றது? பாரா, அம்மா பத்தி பண்ணோனே அம்மாவே ஃபோன் பண்றாங்க. ஹலோ மம்மி, ஆண்டி வீட்ல செம்ம ஜாலி போல.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ எங்க போயிட்டு வர? ஒரே வண்டி சவுண்டா இருக்கு.
அம்மா, நீங்க எங்களை விட்டு போயிட்டீங்க, எங்களுக்கு பசிக்காதா? அதனால தான் நான் வெளியே போய் எங்களுக்கு ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வந்தேன்.
ஏய், பொய் சொல்லாத, உண்மையை சொல்லு. ஃப்ரெண்ட் வீட்டுக்கு தானே போயிட்ட நீ?
அம்மா இருங்கம்மா, நான் உங்களுக்கு வீடியோ காலே பண்றேன். அம்மா, இங்க பாத்தீங்களா நம்ம வீட்டு கேட்டு? இப்பயாவது நம்புறீங்களா? ரொம்ப பசிச்சுமா, அதனால தான் நான் வெளியே போய் பிரியாணி வாங்கிட்டு வந்தேன்.
டேய், இந்த அர்த்த ராத்திரில போயாடா பிரியாணி வாங்கிட்டு வந்த? பின்னாடி ஏதாவது பேய் பிசாசு வந்திருக்க போதுடா.
இந்த காலத்துலயுமா பேய் பிசாசுனா நம்பிட்டு இருக்கீங்க? நம்ம வீட்ல இருக்கிற பேயோட பெரிய பேய் பாத்துட்டீங்களா? இருங்க, நான் உங்களுக்கு அந்த பேயை காமிக்கிறேன். இதோ இப்ப காமிக்கிற பாருங்க.
டாலிஷ், உன் பின்னாடி யார் நிக்கிறது?
பின்னாடியா? மா, அதுதான் பிளாஷ் லைட்டா இருக்குமா. தள்ளுடா. ஏய் அம்மா, அப்படி பாத்தீங்களா உங்க பெரிய பேய்?
டேய், அது பெரிய பேய் இல்லடா, என் பெரிய புள்ள.
பெரிய தொல்லை. ஊருக்கு போனீங்களே, இவனையும் கூட்டிட்டு போனீங்களா?
ஏய் டாலிஷ், என்ன பிரியாணி வாங்கிட்டு வந்தியா?
ஆமா, இது பிரியாணி தான், ஆனா உனக்கு இல்ல, இது எனக்கு. போ.
அம்மா, இவனை பாரும்மா, எனக்கு பிரியாணியே தர மாட்டேங்கிறான்.
டேய் டேய், சண்டை போட்டுக்காத இருங்கடா. தம்பியை பத்திரமா பாத்துக்கோ, அம்மா வந்துடுறேன்.
சரிம்மா, பாய்.
உள்ள வரும்போது அந்த கேட்டையும் கொஞ்சம் சாத்திட்டு வா.
ஆமா, இவர் சொன்னோடனே கேட்டேன். போடா.
ஐயோ அம்மா. கதவு சாத்திட்டானா அந்த பயம் இருக்கணும். டே சாமே, ஒழுங்கா போயிரு. உன் கூட சண்டை போடுற மூட்ல இல்லைன்னா நான் பிரியாணி சாப்பிடுற மூட்ல இருக்கேன், ஒழுங்கா போயிரு.
ஆஹா.
என்னடா சாமே, ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனா? ஃபர்ஸ்ட் பிரைஸ் உனக்கு தான்டா. ஏய், உன் பர்ஃபார்மன்ஸ்னா இங்க காமிக்காத, போய் ஸ்டேஜ்ல காமி. தள்ளு. டேய் சாமே, நீ எப்படி அதுக்குள்ள இங்க வந்த? டேய் சாமே, அப்படின்னா வெளிய இருந்தது பேயாடா? ஐயோ! டேய் சாமி, அப்படின்னா நீ கதவு சாத்தலையாடா?
டேய், நான் இல்லடா, அந்த பேய் தான் கதவு சாத்திச்சு.
டேய், அம்மா என்ன சொன்னாங்க? என்ன பத்திரமா தானே பாத்துக்க சொன்னாங்க. என்ன அங்க தனியா பேய்கிட்ட விட்டு வந்துட்டியா? இரு, நான் அம்மா கிட்டயே சொல்றேன்.
பயப்படாதடா தம்பி.
தம்பி பயப்படாத, அண்ணன் நான் இருக்கு, எப்படியாவது என்னையும் சேர்த்து காப்பாத்திடுறா.
உன்னை நான் வச்சுக்கிட்டு ஐயோ இப்ப என்ன பண்ண போறேன்னு வேற தெரியலையே. டேய் சாமி, ரொம்ப நேரமா அமைதியா இருக்கு, நீ வேணா வெளியே போய் பாரு, அந்த பேய் போயிட்டு இருக்கான்ட்டு.
நானா போய் பார்க்க மாட்டேன். எம்மா.
சை, உன்னை அண்ணனா வச்சுக்கிட்டு நாளை போய் பாக்குறேன். பா. ஏய், உனக்கு எவ்வளவு தைரியம் தான் என் பிரியாணியே சாப்பிட்டு இருப்ப. இப்ப தெரிஞ்சிருச்சு நீ ஏன் என் பின்னாடி வந்தானே. ஏய் பேயே, நீ இந்த பிரியாணி தானே சாப்பிட்ட? என்கிட்ட இதோட ஸ்பெஷல் பிரியாணி இருக்கு, சாப்பிடுறியா?
ஆ, இதோட ஸ்பெஷலா? ஆ, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
டேய் சாமி, இங்க வாடா. டேய் சாமி, இந்த பேய்க்கு நம்ம வச்சிருக்கிற ஸ்பெஷல் பிரியாணி எடுத்துட்டு வாடா.
ஸ்பெஷல் பிரியாணியா?
டேய் சாமி, நம்ம கிட்ட ஒரு பழைய பிரியாணி இருக்குல்ல, அதுல நிறைய மிளகாத்தூள் கொட்டி எடுத்துட்டு வந்துரு. இன்னைக்கு அந்த பேயை ஒரு வழி பண்ணிடலாம்.
சரி காலேஷ், எடுத்துட்டு வரேன்.
ம் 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 இந்தா பேயே, இந்த பிரியாணி சாப்பிடு, சூப்பரா இருக்கும்.
ஆ, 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 காரம் காரம், ஆ, காரம் காரம், தண்ணி தண்ணி.